வருணன் கடலும் கொற்றவை ஆறலையும் என ஐந்தனை சுவையும் இசை ஆறும் சங்கம் கொண்ட தொகை எட்டும் விண்மீன் கண்ட கோள்கள் ஒன்பதும் பார் போற்றும் பத்து பாட்டும் பதினொன்று கீழ்கணக்கும் பன்னிரு திருமுறையும் பதினொன்று சித்தர்களும் நடைநவள் புறவியும் கலரும் தேரும் அரசும் குடையும் கொற்றமும் என ஏறும் போரும் என அறுபத்தி நாலு கலைகளை கொடுத்து மானுட வாழ்வியல் நெறிகளுக்காக நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரமும் மானுட வாழ்வியல் நீதி நீதிபறலாமல் தர்மம் வரலாமல் அதர்மம் தலைக்காமல் பெருந்தகை பொருட்களும் ஏர் மங்களமும் போர் மங்கலமும் வாழ்மங்கலமும் ஏறு கொண்டு வாழ் வீச நீரும் நிலமும் நெருப்பும் காற்றும் ஆகாயமும் கொண்டு அறிவியல் கொண்டு அளந்தெடுத்து விண்ணறிவும் மண்ணறிவும் உலகத்திற்கு பறைசாற்றிய பள்ளு இலக்கியமும் ஏன் அன்பு கூறிய உறவுகளே

முதல் சம முதல் தமிழ் சங்கத்தின் முன்னோனா இல்லை அதற்கும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அகத்தியனே தலை சங்கத்தினுடைய தலைவனாக முன்பாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தலை சங்கத்தில் சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் பன்முக தொன்மை கொண்டது தொன்மை உண்மை வளமை எண்ணும் எழுத்தும் சொல்லும் கொண்டு பல பொருளுடையது எங்களுடைய தமிழ் எங்கள் தமிழ் தமிழ் உண்மை பழமைக்கும் பெண்மை பெண்மை தமிழுக்கும் உண்மை பழமைக்கும் என்றும் உள்ள தொன்மொழியாய் இறைவனுக்கும் தாய்மொழியாக இருந்தது எங்கள் தமிழ் கண்ணுதர் பெருங்கடலும் தமிழ் அன்னையும் அமர்ந்து எங்கள் தமிழை கட்டார் ஆம் தெய்வங்களுக்கு முன் தோன்றிய மக்கள் நாங்கள் தமிழர்கள் எங்களுடைய நாடு குமரி நாடு தென்குளத்தார் வாழ்ந்த நாடு குமரி தேசம் எங்களுடைய தமிழ் தென்மதுரை கபாடபுரம் முத்தூர் என்ற மூன்று தமிழ் பிறந்து ஊர்ந்து வளர்ந்து மேருமலையில் விளையாடி பகுருளை ஆற்றில் கூச்சலிட்டு குளியலிட்டு குறுக்கே மதில் சுவரை கட்டி எழுப்பி ஆற்று நீரை தேக்கி காடு கொட்டு களனியாக்கி காட்டை களனியாக்கி கல்லுக்குள் நீர் குழந்தை ஏறு கொண்டு ஏறு போட்டி உளவானமை நாடு நகரத்தை தோற்றுவித்த வேந்தர்கள் அவர்கள் வழிவந்தவர்கள் இம்மான மக்களே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் தேசிய இனத்தின் வரலாறு இன்றத்தை எங்களுடைய பெருங்குடி எங்களுடைய தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வியல் வரலாறு என் அன்பிற்குரிய உறவுகளே ஊருகுடி கொடி குடும்பம் உருவாக்கி நாடு நகரத்தை தோற்றுவித்த மக்கள் மேட்டு பகுதிக்கு வந்த பிறகு என் அன்பான உறவுகளே பல்குளமும் பால் செய்யும் உட்பகையும் மூன்றாயிரந்த நாட்டை முப்பதாக்கியது சேரனும் சோழனும் பாண்டியனும் முட்டி மோதியதனுடைய விளைவு இந்த மண்ணில் செஞ்சு வீழ்ந்தது தஞ்சை வீழ்ந்தது மதுரை வீழ்ந்தது பாண்டியர் தேசமே சிதை ஓடியது ஆண்டு காலம் ஆகிவிட்டது நண்பருக்குரிய மக்களே நம் நிலத்தை கூறு போட்டவன் நம் கொடியை வெட்டி வீழ்த்தியவன் அவன் அவன் தான் இந்த மண்ணில் பெரியார் மண் என்று திராவிடன் அவன் தான் நம்முடைய எதிரி அவனை நாம் விரட்டி அடிப்பதற்காகத்தான் இந்த கூட்டம் இவ்வளவு பெரிய பெரும் கூட்டத்திற்கு மத்தியில் நான் பண்ணல எங்க அண்ணன் திருமாரை கல்லூரி எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி பறைய எங்க அண்ணன் பூமிநாதன் கோனாரு எங்க அண்ணன் சாட்ட மரபரு அப்ப இவர்களெல்லாம் என்னன்னு கைய கட்டி ஐயா கல்லட்டையின்ல ஒரு கூட்டம் கக்கூசுல ஒளிஞ்சு வந்த ஒரு கூட்டத்துல நாங்க கை கட்டி பல்லை எவ்வளவு பறைய எவ்வளவு வன்னியர் எவ்வளவு கொன்றை சடையருக்கு ஒன்றை தெரிய கொஞ்சம் தமிழால் புலர்வேனு முருகனும் சிவனும் கொஞ்சி விளையாடிய தமிழுக்கு வந்த சோதனை இது சோதனை தீர்மானிக்கிறேன் நீ வடக்க உள்ள வன்னியரும் பறையரும் என்ன தெற்கு உள்ள தேவேந்திரனும் மரவனும் என்ன முதலியாறு என்ன கோணார்களே என்ன பதினொன்னு குடிகள் செம்மா கொயவன் கொள்ளேன் கொத்தன் தன்னு கட்டச்சேன் கை கொ கை கொலை பூக்காரன் கிணயம் பாணம் எல்லாத்துவம் என்ன இங்க என்னத்த

வெள்ளக்காரன் கொடுத்த பஞ்சமி நிலத்தை ஆதி குடிகளுக்கு குர்றானே எங்க அண்ணன் பேசுறாரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறக்க போய் தாண்டா மண் வளம் மலை வளம் காட்டு வளம் கனிம வளம் எல்லா வளமும் மீட்டு எடுத்து என் மக்களுக்கு கொடுக்கணும்னு எங்க அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்ததுனால தாண்டா மண்ணில் வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு இங்க ஆளும் உரிமை தமிழர் எனக்கே உண்டு என்று சொல்றது எங்க அண்ணன் தான்டா சொல்றியா எங்க அண்ணன் தாண்டா சொல்றேன் நீ என்னடா சொல்லப் போற நீ சொல்லு நீ பார்ப்போம் நீ சொல்லு ஒரு சொல்லு நாங்க இத்தனை பேசியிருப்போம் நீ ஒன்றா சொல்லு திராவிடத்துக்கு தத்துவத்தை சொல்லு தெரியாது தெரியாது அவன் என் தாய் மாமை ஒருத்தன் அமையம் வந்து என்ன சொல்கிறேன் அவன் வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது தம்பி ஒரு இருபது வருஷம் பொறுங்கள் ஐம்பது வயசுக்கு மேலே விடலாம் செத்து போயிடுவேன் அதுக்கப்புறம் நமக்கு தான் ஆட்சி அப்படின்னு அப்போதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு என்னுடைய தாய்மாமே அறுபது வயசு ஆகுது மூணு வட்டி சோறுதுங்கிறியா இவன் சாக இன்னும் நாற்பது வருஷம் ஆகும் இது வரைக்கும் நம்ம எப்படா காத்து கிடக்க முடியும் மான பக்கம் சூடு சுரண எதுவும் கிடையாது நத்தம் புறம்போக்கு ஊர் சாவடி இப்படித்தான் அந்த கட்சியில இருந்து போகும்போது ஒல்லியா போறேன் தேர்தல் முடிஞ்சு வரவும் குண்டு குண்டு வாரியா அப்ப எவ்வளவு திண்டுருப்பேன் எவ்வளவு திண்டுருப்பேன் அப்ப இவ என்னைக்கு சாக இவன் என்னைக்கு சாக அதுல பாத்தினா பக்கத்துல எனக்கு முருகன் கோயில் ஒரு கோயில் இருக்கு அந்த கோயிலில் அவன் பிள்ளையோட வந்து நிற்கிறான் என்ன மாமா முருகன் கோயிலில் வந்து நிற்கிறேன் என்னென்ன கோயிலுக்கு கல்யாணம் முடிச்சு ஏழு வருஷம் ஆச்சு பிள்ளை இல்லை ஏன் பிள்ளை இல்லை அவன் பன்னெண்டு வயசில் குடிக்க ஆரம்பிச்சவன் ஓனர் யார் சாரா திறந்து வச்சது ஐயா கருணாநிதி அது ஏவாரம் பார்க்கறது யார் அப்பா ஸ்டாலின் அவர்கள் அவர் தானே ஏவாரம் பார்க்காரு அப்போ யார் ஓனர் அவன் தானே அவன் என்ன சொல்கிறேன் ஏழு வருஷம் ஆச்சு புள்ள முருகன் பார்த்து கொடுத்தா கொடுக்கட்டும்னு முருகன் மேல பழிய போடுறான் சாராயம் குடிக்கிறது இவன் சாராயம் விற்கிறவன் அவன் பழி ஒட்டு நம்ம முருகன் பேல முருகன் வந்து புள்ள கொடுப்பேன் முதல்ல சாராய ஆலயம் மூடுறதுக்கான நீ வேலையை பார்க்கணும் சாராய ஆலயம் மூடுறதுக்கான வேலையை பார்க்கணும் நூறு ஆண்டு காலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் எம்மை பட்டியலிருந்து வெளியேற்றணும் போராடுது மத்திய அரசு வந்து ஒரு கோப்பு அனுப்புது மூணு ஒரு மூன்று முறை கோப்பு அனுப்புது அதுக்கு ஐயா ஸ்டாலின் கருணாநிதி வந்து பல்லர்களை பற்றிலிருந்து வெளியே தூக்கணும் சத்தியங்கத்தையும் மண்ணிட்டு போயிட்டார என்னன்னு தெரியல உங்களை பத்தி பேசினாலே ஸ்டாலின் கோவருதுங்கிற ஏன்னா அவர் என்ன சொல்றாரு விளிம்பு நிலையில் ஒடுக்கப்பட்ட பிதுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பல்லர்கள் இங்கதான் இருக்கணும் ஏன்னா நாங்கதான் இடஒதுக்கீடு கொடுக்குறோம் பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடுல ஒண்ணு மலைவாழ் மக்கள் எங்க அண்ணன் பலமுறை மேடையில் சொல்லியிருக்காரு மூன்று அறிஞ்சிதர்களுக்கு பதினஞ்சு என் அன்பிற்குரிய உறவுகளே நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சி அது இந்த மண்ணில் பிரசவித்து விட்டு அதற்கான வெற்றியை அடைந்து விட்டது அதற்கான இலக்கும் வெற்றி அடைந்து விட்டது என் கூறிய உறவுகளே கடந்த தேர்தலில் முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் என்பது அறிவிக்கப்பட்ட வாக்குகள் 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 அல்ல அல்ல என் யூகம் சரி இந்த செந்தமலன் சீமான் வேண்டும் உட்கார்ந்து என்னைக்கு வாக்குகள் வந்துச்சோ அன்றே இந்த மண்ணில் ஊழல் தலைவிறுத்தி ஆடிக்கொண்டிருக்கிறது அன்பான உறவுகளை ஆடிக்கொண்டிருக்கிறது ஒன்றை மட்டும் புரிஞ்சு கொள்ளணும் தென்மதுரை கபாடபுரம் முத்தூர் என்ற மூன்று தமிழ் சங்கத்தில் மூன்றாவது தமிழ் சங்கம் வந்து பல முறை ஆளி பேரையில் வரும்பொழுது நச்சினை நல்ல குறுந்துகொண்டு ஒரு பதற்றப்பட்டு பறிபாடல் அதெல்லாம் அழிஞ்சுக்கிட்டே வருது மீண்டும் மீண்டும் புலவர்களை வச்சு எழுதுறாங்க மூன்றாவது தமிழ் சங்கம் பெருவழி எழுதும்போது மறுபடியும் ஆழிப்பேரலை வந்துடுது ஆழிப்பேரையில் வரும்பொழுது ஐயோ புலவர்களும் சித்திரங்களை வச்சு எழுதுறது பூரா வீணாகி நான் என்ன செய்வேன் அழுகும் பொழுது பெருவழியோட குழந்தை பகுதிக்கு வந்த பிறகு அப்பா அவர் சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு சித்தர்கள் மருந்தர்கள் யோகிகளும் சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு நான் சொல்லச்சல நீங்க எழுதணும் மறுபடியும் ஏடுகளில் பூரா எழுதுறாங்க நச்சினை நல்ல குருந்து ஒரு பதித்து பட்டு பரிபாடல் மேல்கணக்கு கீழ்கணக்கு எல்லாம் எழுதி உனக்கு எப்படிமா இது தெரியும் கேட்காரு பின்னாடி ஒரு தாத்தா உட்காந்துருந்தா தலையில என்னை கை வச்சிருந்தாரு எனக்கு ஞாபகம் இருக்கணும் திரும்பி பார்த்தா சிவபெருமான் நினைக்கிறாரு எப்போதெல்லாம் தேவை ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் சிவபெருமான் வருவார் கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் சப்பாதோ கண்டது முடியுமோ என்று விவாதித்தது போல பகுதிக்கு நம்முடைய தலைச்சங்கத்தினுடைய பெயரை மதுரையை வைத்து நீங்கள் ஆட்சி செய்யுங்கள் நான் இந்த இடத்தில் ஆழிப்பேர்களை மீண்டும் இங்கே வராமல் பார்த்துக் கொள்கிறேன் என்ற ஒற்றை முழக்கோடு என்றும் கன்னியாகாதவள் குமரி ஆகாதவள் அதே கன்னியாகுமரி ஒரு குழந்தை கடலை பார்த்து கண்ணீர் இடத்துல நிற்கும் அந்த ஊரோட வரலாறு இதுவே அந்த பாண்டியனு கூட வரலாற்றில் இடம் இல்லை அந்த பாண்டியனு கூட வரலாற்றில் இடம் பல பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பாண்டியர்களுடைய ஆட்சி நிலைத்து பொழுது முன்னூறு ஆண்டு கால போராட்டம் அதற்கு பிறகு கலப்புறார்கள் மூன்றாம் நூற்றாண்டு அட்டிக்கிறியா அதற்கு பிறகு ஏழாம் நூற்றாண்டு கடுமூல் பாண்டிய கலப்புறர்களை கருவறுத்தவன் வேள்விக்குடி செப்பேடு தலவாயபுரம் செப்பேடு அத்து கும்பா கல்வெட்டு வந்து அது உறுதி செய்து அந்த கலப்புறர்களை கருவறுத்த கடுமூல் பாண்டியன் அதற்கு இடைப்பட்ட பெரிய ஒரு பாண்டியன் இருந்தா அது எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து விஸ்வநாத நாயக்கர் ஒரு பக்கம் தும்பச்சி நாயக்கம் ஒரு பக்கம் கன்னடியன் படையெடுப்பு ஒரு பக்கம் இனப்படுகொலை ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல நடக்குது மாதவர்வன் ஒன் சுந்தரபாண்டியன் வெட்டுமருமாள் பாண்டியன் ஏன்னா ஐயா கருணாநிதி கூட இப்போ வீரமணி என்ப அந்த பண்டாரன் என்ற நூலில் கூட அந்த பதிவு செஞ்சிருப்பாரு சுந்தரலிங்க குடும்பனுடைய தாத்தன் அப்படின்னு அது நடந்தது இனப்படுகொலை அவனுக்கு வரலாற்றில் இடமில்லை என் அன்பு கூறிய உறவுகளே முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு கலப்பரர்களை கருவறுத்தது கடுங்கோன் பாண்டியன் எண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு திராவிடர்களை கருவறுத்தது செந்தமுனை சீமான் என்பது வரலாறு அந்த வரலாறு இன்னும் ஐநூறு ஆண்டு நசீபால் என்பது வரலாறு அதுதான் வரலாறாக நீங்கள் எழுத சுதந்திர தமிழீழ சோசலிச அரசை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஈழ தேசத்திலே புலிகள் களமாடியது இந்த நிலத்திற்காகத்தான் இந்த நிலத்திற்காகத்தான் உலகம் முழுவதும் போர் நடைபெற்றது இந்த நிலத்தில் இறையாண்மை இருக்கிறது இந்த நிலத்தில் தான் அதிகாரம் இருக்கிறது இந்த நிலத்தில் ஆட்சி இருக்கிறது அந்த நிலத்திற்கான போராட்டம் தான் பஞ்சம நில மீட்பு போராட்டம் அவன் யார் இந்த மண்ணில் ஒத்த தாய்க்கும் ஒத்த தகப்பனுக்கும் பிறந்தவன் என் அண்ணன் சீமான் அதை வென்று எடுப்பார் அதுதான் என் அன்பு உறவுகளை தமிழ் சமூகங்களை அரைகூவல் விடுகிறேன் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சியை கடந்து போகுங்கள் அதை பற்றி கவலை இல்லை வரலாற்றில் செந்தமிழன் சீமான் என்பவரை மறந்து விடாதீர்கள் நாம் தமிழர்